தேவன் உங்களுக்கு செய்ய வேண்டிய அற்புதங்களை செய்வதற்கு அவர் சூழ்நிலைகளை பார்ப்பதில்லை, தகுதியை தேடுவதில்லை, படிப்பை பார்ப்பதில்லை, வசதி படைத்தவனா வசதி படைக்காதவனா என்று பார்ப்பதில்லை. யாரெல்லாம் தைரியமாக தங்கள் மேல் வஸ்திரத்தை தூக்கி எறிகிறார்களோ அவர்கள் மேல் தேவன் இரக்கம் பாராட்டுகிறவராய் இருக்கிறார். நம்ம கேட்டு கொடுக்கிறதில்லை, அவர் விரும்பி கொடுக்கிறதை ஒருவராலும் பறிக்க முடியாது. தேவன் கொடுக்க நினைப்பதை ஒருவனாலும் தடுக்க முடியாது. தேவனால் கொடுக்க முடியாததை ஒருவராலும் கொடுக்க முடியாது. அற்புதங்களை பெறக்கூடாதபடி எது உங்களை தடுக்கிறது? தேவனிடத்தில் வரக்கூடாதபடி எது உங்களை? சில பேர் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும் நான் வர்றேன், உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் நீ இயேசுவினிடத்தில் கிட்டி சேருவாயானால், இயேசுவை நோக்கி கூப்பிடுவாயானால், உனக்கு தேவையான அற்புதத்தை கர்த்தர் உனக்கு செய்வதற்கு அவர் நல்லவராயிருக்கிறார்.